Hey drama lovers, welcome to Mister Sha dramas. Last வீடியோவில் கமெண்ட் பண்ணது சத்யா, கார்த்திகா, செந்தில். கேர்ள் ஃப்ரெண்ட் ட்ராமாவில் லாஸ்ட்டாக நியோனை வந்து லிங்கர் ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விட்டுருப்பான். ஹீரோ நியோனுக்கு டவல் போர்த்திருப்பான். அதுக்கப்புறம் நடக்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே ஹீரோ டவலை போர்த்திட்டு பக்கத்தில் ஜின்னு வச்சுக்கிறான். எல்லாரும் அதை பார்த்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறாங்க. ஹீரோவும் நான் பக்கத்துல தான் போனேன், அதுக்குள்ள எப்படி தண்ணியில விழுந்த, அடி ஏதாச்சும் பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறான். நியோனும் இல்லைன்னு மண்டையாட்டுறா. ஹீரோவும் நியோனும் கிஸ் பண்ணிட்டான். அப்புறம் நியோனும் தூக்கிட்டே போறான். இதை ஹேனும் பாக்குறா, லிங்கரும் பாக்குறா. கேன் டைரக்டரும் காண்டாக்ட் பண்ண மறந்துடாத அப்படின்னு சொல்றாரு. கட் பண்ண ஹீரோ நியோனை ரூமுக்கு கொண்டு விடுறான். நியோனை ஏன் என்ன கிஸ் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோ நான் கட்டிக்க போற பொண்ணை கிஸ் பண்றதுல என்ன தப்புன்னு கேட்கறான். நியோனும் நான் ஒன்னும் உன்னை கட்டிக்க போற பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் நான் உனக்கு ஹெல்ப் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு மாத்த சொல்றான். நியோனும் மாத்திர மாத்திட்டு சோஃபால இருக்கும்போது அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து தண்ணியில விழுந்துட்டான்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஞ்சர் டீ கொண்டு வந்தேன்னு சொல்லி குடிக்க சொல்றான். நியோனும் எனக்கு வேண்டாம் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றான். பாய் ஃப்ரெண்டு ஃபேஸே பார்க்கல. பாய் ஃப்ரெண்டும் நீ நீ என்ன அவ்வளோ இருக்கிறியோ, என்ன பாரு, நீ கொடுத்த கோட் பின்ன தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றான். நியோனும் பார்த்துட்டு திரும்பிக்கிறா. திரும்பி அது உன்னோடது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்றா. பாய் ஃப்ரெண்டும் முட்டி போட்டு இந்த பின் எனக்கு பெர்ஃபெக்டா இருக்கு, ஏன்னா எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், இப்போ நீ சந்தோஷமா இருக்கியா, ஹீரோவை விட்டுரு, அவன் மட்டும்தான் உன்னை காயப்படுத்துறான் அப்படின்னு சொல்றான். நீ ஒன்னும் நான் கஷ்டப்படுறேனா இல்லையோ அது உனக்கு தேவையில்லாதது, உன்ன மாதிரி எல்லாம் ஹீரோ கிடையாதுன்னு சொல்றா. பாய் ஃப்ரெண்டா இப்படி ஹீரோ மாதிரி நிறைய பணக்காரங்களா பார்த்திருக்கேன், உன்னை ஏமாத்திருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஹீரோ அங்க வந்து அதை கேட்டுட்டு வந்து பாய் ஃப்ரெண்ட் கோட் பின்னையே பார்த்துட்டு நான் கட்டிக்க போற பொண்ணுகிட்ட என்ன பேசுற, லிங்கர் இதை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவான், பார்க்க ஆவலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். நீ ஒன்னும் thank you சொல்றா. ஆனா ஹீரோக்கு செமையா ஜெலஸ் ஆகுது. உன் எக்ஸ் கூட பேச ஜாலியா இருக்கும், அவன் எப்படி இதுக்கு முன்னாடி நடந்துட்டான்னு யோசிச்சு பாரு, ஏன் அவமானத்தை நீயா தேடி போய் வாங்குற, ஏன் அவன் நீ கொடுத்த கோட் பின்ன போட்டிருக்கான், நீ கொடுத்ததானே அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேக்குறான். நீ ஆனா நான் கொடுத்தேன் தான், ஆனா இதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும், நான் வாங்கின பின்ன யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், உனக்கு என்னன்னு கேக்குறா. ஹீரோவும் அப்ப அவன் கூட திருப்பி சேர போறியா, அவனுக்கு இப்ப கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, நல்லா இருக்க குடும்பத்தை பிரிக்காத அப்படின்னு சொல்றான். ஹீரோனும் கடுப்பாகி அப்படிதான் என்ன புரிஞ்சு வச்சிருக்கல நீ, ஓகே நான் அவன் கூட சேரதான் போறேன், அவனை இன்னும் விரும்புறேன், அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறான். ஹீரோவும் பின்னாடியே போக போறான். அப்போ ஒருத்தன் வந்து மீட் பண்றான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து பாக்குறதுக்குள்ள நியோன் போயிட்டா. கட் பண்ணா நியோனும் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கா. கட் பண்ணா நியோன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரிச் பாயை கூட்டிட்டு போயிருப்பான்ல, அவனை தான் காமிக்கிறாங்க. அவனை வந்து ஷிம்மன் சொல்லலாம். அவன் ஃப்ரெண்ட் கிட்ட வந்து உனக்கு அவன் யாருன்னு தெரியுமா, சன் டிவி சிஇஓ, அவனை ஏன் கோபப்படுத்துறன்னு கேக்குறான். ஃப்ரெண்டும் அவன் என்ன தப்பா போடுறான் அப்படின்னு சொல்றான். ஆனா ஷிம்மன் அவன் கம்பெனியை பத்தி பேசி ஃப்ரெண்டை தான் திட்டுறான். அப்போ அங்க அந்த ரிச் பாயும் வர ஷிமன் சிரிச்சுட்டு ஃப்ரெண்டும் மன்னிப்பு கேட்கிறா பார்ட்டியில பண்ணதுக்குன்னு சொல்றான். ஆனா ஃப்ரெண்டுக்கு தான் கடுப்பாகுது. அவனும் ஃப்ரெண்டு கிட்ட போய் முடிய தொடுறான். ஃப்ரெண்டும் தட்டி விடுறா. ரிச் பாயும் வேற இடத்துக்கு போய் பேசலாம்னு கூட்டிட்டு போக கை எடுக்கிறான். ஃப்ரெண்டும் தட்டி விட்டுட்டு நீ தான் ஃபர்ஸ்ட் என்ன தொட்ட, நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றா. ரிச் பாயும் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போறான். ஷிமனும் போய் கெஞ்சிட்டு ஃப்ரெண்டை தான் பிடிச்சி திட்டுறான். நீ தனியாவே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஃப்ரெண்டும் பின்னாடியே போறா. ஷிமனும் என்ன ஃபாலோ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவளை அங்கேயே விட்டுட்டு போறான். ஃப்ரெண்டும் கடுப்பாகிறா. கட் பண்ண ஹீரோ வீட்டுக்கு வந்து பாக்குறான். நியோனும் போயிட்டா. கால் பண்றான், ரீச் ஆகல. மெசேஜ் பண்றான், ஆனா சென்ட் ஆகல, பிளாக் பண்ணிட்டா போல. நியோனும் ரோட்ல நடந்து போறா. ஹீரோ எங்கெல்லாமோ தேடுறான் நியோனை. அப்புறமா அந்த குளம் இருக்க இடத்துக்கும் போறான். ஆனா இல்ல. வீட்டுக்கு போனா வீட்டுல நியோன் இருக்க மாதிரியே இருக்கு. அவனும் நியோனும் மிஸ் பண்றான். கட் பண்ணா நியோன் ஃப்ரெண்டுக்கு வீட்டுக்கு போக கார் கிடைக்கல. அப்போ அங்க பிரதர் வந்து நான் லிஃப்ட் தரவான்னு கேட்கறான். ஃப்ரெண்டா என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, பாய் ஃப்ரெண்டா நான் வந்து can director driver can director தான் உங்களை சேஃபா வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னாருன்னு சொல்றான். ஃப்ரெண்டும் கேன் டைரக்டருக்கு thanks சொல்லிட்டு கார்ல ஏறுறா. அப்போ ஃப்ரெண்டுக்கு பிரதரை வெயிட்டரா பார்த்த ஞாபகம் வருது. உன்னை யார் நீ பார்ட்டியில வெயிட்டரா இருந்தா கார்க்குள்ள ட்ரிக் பண்ணி ஏத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. பிரதரும் காரை நிறுத்தி நான் வெயிட்டரா இருந்தேன் தான், அதே சமயம் can director டிரைவரும் நான் தான். நான் ஒரு அனாதை அனாதை இல்லத்துலதான் வளர்ந்தேன், நிறைய பணம் தேவைப்படுது, அதான் நிறைய பார்ட் டைம் ஜாப் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செமையா உருட்டிட்டு இருக்கான். கேன் டைரக்டரும் இதை பார்த்து ஷாக் ஆகுறாரு. உடனே பிரதரும் நீ நம்பலன்னா கேன் டைரக்டர்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்ல அவரும் வேற வழி இல்லாம ஆமா அப்படின்னு சொல்றான். அப்புறம் தான் ஃப்ரெண்டே நம்பி சாரி நான் அமௌண்ட் சென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றா. பிரதரும் வாட்ஸ்அப் நம்பர் அப்படியே கேட்டு கான்டாக்ட்ல சேர்த்துக்கிறான். பிரதருக்கு ஒரே குஷி தான். கட் பண்ண நியானும் ரூமுக்கு வந்துட்டான். அப்புறம் தான் ஃப்ரெண்டுக்கு கார் கிடைக்கலன்னு பண்ண மெசேஜை பார்த்துட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்றா. ஃப்ரெண்டும் can director தூங்குறனால கட் பண்ணி விட்டுட்டு மெசேஜ் பண்றான். நான் கார்ல தான் வரேன் அப்படின்னு சொல்றான். நியானும் நீ சேஃபா தானே இருக்க, வேற எதுவும் கார்ல வந்துடாத அப்படின்னு சொல்றா. ஃப்ரெண்டும் பிரதரை பார்த்துட்டு can director கார்ல தான் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். நீ ஆனா ஃப்ரெண்ட்காக வெளியே போய் வெயிட் பண்றா. கார் வருது. அப்ப கார்க்குள்ள இருக்க பிரதரை பார்த்துட்டு நியானுக்கு வந்து சரியா தெரியல, ஆனா எட்டி எட்டி பாக்குறா. பிரதரை நியானை பார்த்துட்டு வேகமா கார் ஓட்டிட்டு போறான். நியானும் அது யாரு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு கேக்குறா. சரியா பார்க்கல. ஃப்ரெண்டும் சொல்றா can director டிரைவர்னு. நியானும் இப்படிதான் நைட்டு தனியா விட்டுட்டு போவாங்களா உன் கம்பெனி ஆளுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஃப்ரெண்டும் அதெல்லாம் இருக்கட்டும் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி போறாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு அந்த நெக்லஸை பாக்குறா. நியானும் அவசரமா வந்தனால கொடுக்க முடியல, திருப்பி கொடுக்கணும் அசிஸ்டன்ட் கேர்ள் கிட்ட. கான்ட்ராக்ட் இன்னைக்கே முடிஞ்சு தேட்டரையும் சேவ் பண்ண அமௌண்ட் வந்து கிடைச்சிரும், மறுபடியும் என் லைஃபை நான் பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ற. ஃப்ரெண்டும் கான்ட்ராக்ட் பத்தி கேட்கல, அவனை இனிமே பார்க்கவே மாட்டேன், உனக்கு இன்னும் பாய் ஃப்ரெண்ட் மேல ஃபீலிங்ஸ் இருக்கான்னு கேக்குறான். நியோனா அது என் பாஸ்ட்ன்னு சொல்றா. ஃப்ரெண்டும் ஹீரோ பத்தி கேட்டதுக்கு பதில் சொல்லாம பாய் ஃப்ரெண்டை பத்தி சொல்ற, அவனை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பத்தி கேக்குறா. நியோனும் அது வெறும் ஃபேக் ரிலேஷன்ஷிப் தான், அது எப்படி சீரியஸா இருக்கும், எனக்கும் ஏதோ ஃபீல் ஆகுது, ஆனா அதெல்லாம் வெறும் நடிப்பு தான் அப்படின்னு சொல்றா. அப்படி பேசிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. கட் பண்ணா ஹீரோ நியோனை யோசிச்சுட்டு தான் இருக்கான். நியோனும் அந்த நெக்லஸை பார்த்துட்டு ஹீரோக்கு மெசேஜ் பண்ணலான்னு டைப் பண்றா. ஆனா அவனை மீட் பண்ண சான்ஸ் தேடுற மாதிரி நியோனுக்கு ஃபீல் ஆகுது. அப்படி பல மெசேஜ் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு வேண்டான்னு படுக்கிறா. ஆனா நியோனுக்கு தூக்கமே வரல. அதே தான் ஹீரோக்கும் புரண்டு புரண்டு படுக்கிறான். கட் பண்ண ஹேண்ட் ரிங் பண்ணிட்டு இன்னைக்கு பார்ட்டியில நடந்ததை யோசிச்சு பாக்குறா. ஃபீல் பண்ற மாதிரி தான் இருக்கு. கட் பண்ண நியோனுக்கு அசிஸ்டன்ட் கேர்ள் வந்து ஒன் மில்லியன் செக் கொடுக்குறா. அசிஸ்டன்ட் கேர்ளும் நீ எங்க கம்பெனில ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுன்னு சொல்றா. நியோனும் வேண்டான்னு சொல்லிட்டா. அப்போ ஹீரோ கொடுத்த நெக்லஸ அசிஸ்டன்ட் கேர்ள் கிட்ட கொடுக்குறா. அசிஸ்டன்ட் கேர்ளும் அந்த நெக்லஸ்க்கான அர்த்தத்தை சொல்றா. நியோனும் ஷாக் ஆகுறா. நான் நல்லா தெரியணும்னு தான் கொடுத்தான், அதுக்கு அர்த்தம் எல்லாம் எனக்கு தெரியாது, நாங்க கான்ட்ராக்ட்னாலதான் சேர்ந்து இருந்தோம்னு சொல்றா. அசிஸ்டன்ட் கேர்ளும் ஹீரோ அவங்க கூட கான்ட்ராக்ட்னாலதான் இருந்தானா அப்படின்னு சொல்லி கேக்குறா. நியோனும் ஆமா அவன் ரொம்ப நல்லவன் தான், ஆனா நான் எங்க இருந்து வந்தேனோ அங்கதானே போக முடியும், வேற எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. கட் பண்ணா ஹீரோ மீட்டிங்ல இருக்கான். மீட்டிங்ல கேலக்ஸி ட்ரீம் ப்ராஜெக்டை வந்து லான்ச் பண்ண போறோம்னு சொல்றான். ஸ்பை வந்து ஷாக் ஆகுறான். ஹீரோவா மூவி ரிலீஸ் ஆனதும் யோகா கம்பெனில நம்ம மூவி ஓடும், இதுக்கு அவங்க வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க. இந்த டீலுக்கு முக்கிய காரணமா இருந்தது நம்ம ஸ்பை தான். என்னோட ஃபேக் ஸ்கிரிப்டை திருடி பாய் ஃப்ரெண்டுக்கு கொடுத்து எனக்கு எவிடன்ஸ் எடுக்க ஹெல்ப் பண்ணியிருக்கான், அதனாலதான் யோகா கம்பெனி ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்றான். ஸ்பையும் நான் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி கத்துறான். இன்னும் ரெண்டு பேர் கூட யோகா கம்பெனிக்கு ஸ்பையா வேலை பார்த்திருக்காங்க. அவங்களையும் ஸ்பையையும் வேலையை விட்டு விரட்டிட்டான். அவனும் ஐடி கார்டை கழட்டி வச்சுட்டு போறான். கட் பண்ண ஹீரோ நியூன் போட்டோவை பார்த்துட்டு இருக்கான். அப்போ அங்க ஒரு லேடி வராங்க. ஸ்பைக்கு பதில் வேலைக்கு வச்சிருக்காங்க. அவங்கள வந்து மேகின்னு சொல்லலாம். மேகி வந்து ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போறா. கட் பண்ணா ஆபீஸ்ல ஃபுல்லா ஹீரோ நியோனை பத்தின நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு. மேகி கிட்டையும் போய் இந்த கிசு கிசு எல்லாம் குரூப்ல வந்து பாத்தியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மேகியும் நான் லெஃப்ட் ஆகிட்டேன், எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போறா. ஆபீஸ்ல அசிஸ்டன்ட் கேர்ளும் ஹீரோ கிட்ட நியோன் கொடுத்த நெக்லஸ் வந்து கொடுக்குறா. ஹீரோவும் அதை எடுத்துட்டு அவன் என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அசிஸ்டன்ட் கேர்ளும் ஒண்ணும் இல்ல, இதை கொடுக்க சொன்னான்னு சொல்றா. ஹீரோவும் இதை அவகிட்டே கொடுத்துருன்னு சொல்றான். அசிஸ்டன்ட் கேர்ளும் அது உங்க பர்சனல், என்ன சேர்த்துக்காதீங்க, என் வேலையை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. ஹீரோ அந்த நெக்லஸே பாக்குறான். கட் பண்ணா நியோனு தம்பிக்கு கால் பண்ணி அமௌண்ட் வந்து ரெடி ஆகிட்டு நாளைக்கு அனுப்புறேன்னு சொல்றா. அப்புறம் மொபைல்ல ஹீரோ வீட்டுல இருந்து எடுத்த போட்டோவை தான் பார்த்து நியோனும் மிஸ் பண்றா. ஹீரோ வீட்டுல நடந்த மெமரிஸ் எல்லாம் யோசிச்சு பாக்குறா. வீட்டுக்கு போய் டிராமா பார்த்தா அழுறா. அப்போ கூட ஹீரோ வீட்டுல நடந்ததுதான் ஞாபகம் வருது. அப்புறம் சாப்பிட்றா. அப்போ ஹீரோக்கு குக் பண்ணி கொடுத்துருப்பாள், அதுதான் ஞாபகம் வருது. கட் பண்ணா ஹீரோவும் ஆபீஸ்ல ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நியோன் பண்ண டேஸ்ட் வரலன்னு வேற கொண்டு வர மேகிட்ட சொல்றான். அப்ப அங்க பிரதரும் வரான். ஹீரோவும் நியோன் என்ன பண்றா அப்படின்னு சொல்லி கேட்கறான். பிரதரும் எனக்கு தெரியாது, அவளை எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஹீரோவும் அப்ப வெளியே போ அப்படின்னு விரட்டுறான். பிரதரும் ஆனா அவ பெஸ்ட் ஃப்ரெண்டை தெரியும் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் வான்னு சொல்லி கூப்பிடுறான். பிரதரும் ஃப்ரெண்டுக்கு டீட்டெயில் எல்லாம் சொல்றான். எனக்கு ஒரு நாள் லீவு கொடு, நியோனை பத்தி கேட்டு தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் சரி, ஆனா வீக்கெண்ட்ல வந்து வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டான். பிரதரும் நான் உனக்கு ஹெல்ப் தானே பண்றேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் அன்னைக்கு நீ ஃப்ரெண்டை பார்த்து ஜொல்லு விட்டதை பார்த்தேன்னு சொல்ல பிரதரும் அமைதியா இருக்கான். கட் பண்ணா பிரதர் ஒரு சலூன்ல இருக்கான். யோகா கம்பெனி ஆர்டிஸ்ட் எல்லாமே அங்கதான் வருவாங்க, அதனாலதான் வந்திருக்கான். பிரதரும் ஃப்ரெண்டை பத்தி தான் ஹேர் கட் பண்றவன்ட்ட கேக்குறான். அவனை யோசிக்கிறான். அப்ப அங்க ஃப்ரெண்டே வந்துட்டா. பிரதரும் ஹேர் கட் பண்றவங்கிட்ட உனக்கு நிறைய அமௌண்ட் தரேன், ட்ரெஸ்ஸை கலப்புன்னு சொல்றான். கட் பண்ணா ஃப்ரெண்டுக்கு ஹேர் கட் பண்ண பிரதர் தான் வந்திருக்கான். ஃப்ரெண்டா நீயான்னு கேட்க பிரதரும் இதுவும் என் பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்றான். அவனுக்கு எதுவுமே தெரியல. ஃப்ரெண்டு தான் தலையை வேற கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி பயத்துல இருக்கா. அவனும் ஏதோ கட் பண்றான். அப்படியே நியோன் பத்தியும் கேக்குறான். ஃப்ரெண்டை உனக்கு அவளை பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்க பிரதரும் இல்ல, அவளை எப்படி பிடிக்கும் எனக்கு, ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவ அப்படின்னு சொல்றா. ஃப்ரெண்டா நியோன் ஒன்னும் ஹீரோ கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல, நியோன் அவனை விட்டு தள்ளி இருக்கிறது தான் சரின்னு சொல்றா. பிரதரும் அவன் எல்லாம் பேப்பர்ல செஞ்ச புலி மாதிரி பார்க்க தான் அப்படி இருப்பான்னு சொல்றான். ஃப்ரெண்டும் அவனை உனக்கு நல்லா தெரியும் போலே அப்படின்னு சொல்லி கேட்க பிரதரும் can director friend அப்படியே டிரைவரா போயிருக்கேன், அவ்வளவா எல்லாம் தெரியாது, ரெண்டு நாளா அவனை பார்க்கல, டிப்ரெஷன்ல இருக்கான் போல, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஹீரோக்கும் ஏதோ சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஃப்ரெண்டும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சரியா, ஆனா நியோனுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கிறதா அவ கண்டுபிடிக்கல அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. பிரதரும் சில டைம் கொஞ்ச நேரத்துல ஒருத்தவங்க ஃபீலிங்ஸை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்றான். ஃப்ரெண்டும் பாக்குறா. அப்புறம் எப்போ முடியும், நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க பிரதரும் ஸ்பீடா வெட்டுறான். முடிய வெட்டினது மட்டும் இல்லாம கையையும் வெட்டுறான். அதை மறைச்சிட்டு ஹேர் கட்டை முடிக்கிறான். கட் பண்ண ஹேன் அசிஸ்டன்ட் ஹேன் கிட்ட நியோனுக்கும் ஹீரோக்கும் பிரேக்கப் ஆகிட்டு போல, நியோன் ஹீரோ வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்றான். ஹேனும் சந்தோஷப்பட்டுட்டு எனக்கு தெரியும் பிரேக்கப் ஆகிக்கும், என்ன மாதிரியே இருந்தாலும் நான் ஆகிட முடியாதுல்ல அப்படின்னு சொல்றான். ஹேன் அசிஸ்டன்ட்டும் ஹீரோக்கு நீ தான் ஃபர்ஸ்ட் லவ், உன்னை பிரேக்கப் பண்ண அப்புறம் யாரையும் லவ் பண்ணவே இல்லை, நியோனை வச்சு உன் கூட சேரதான் பாத்திருக்கான் அப்படின்னு சொல்றா. ஹேனும் எனக்கும் ஹீரோக்கும் நிறைய மெமரிஸ் இருக்குன்னு சொல்றா. கட் பண்ண நியோன் கிடைக்கிற ரோல் எல்லாம் பண்றா. நிறைய ஆடிஷன் போறா. நியோனுக்கும் ஒரு ரோல் கிடைக்குது. கட் பண்ண பிரதர் கையில குட்டியா வெட்டின காயத்துக்கு பெரிய கட்டு போட்டிருக்கான். ஹீரோ கிட்ட உனக்கு ஒரு தரமான நியூஸ் வச்சிருக்கேன், நியோனுக்கு வேற யார் மேலேயே ஃபீலிங்ஸ் இருக்கிறதா ஃப்ரெண்ட் சொன்னதா சொல்றான். ஹீரோவும் பாய் ஃப்ரெண்ட் யோசிச்சு பார்த்துட்டு நியோனுக்கு அவனுக்கு மேலதான் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு தப்பா புரிஞ்சுக்கிறான். ஃபீல் வேற பண்றான். பிரதரும் அவ ஆல்ரெடி லவ் பண்றான், நீ டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்றான். கட் பண்ணா ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கான். அப்ப நியோனு ஃபேஸ்ல வந்து வெள்ளரிக்காய் எல்லாம் வச்சுட்டு ஃப்ரெண்டு மடியில வந்து படுக்கிறான். ஃப்ரெண்டை ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பாக்குற அப்படின்னு சொல்லி கேக்குறான். நீ தேட்டரை காப்பாத்த காசு சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்றா. ஃப்ரெண்டும் தேட்டரை தான் காப்பாத்தியாச்சுல, உன் லைஃப பாரு, ஏதாச்சும் கம்பெனில கான்ட்ராக்ட் சைன் பண்ணு, அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்பெனி சொல்றா. கடைசியா உன்னோட ஃபேவரட் கம்பெனியை மறந்துட்டேன்னு ஹீரோ கம்பெனியையும் சொல்றா. நியோனும் அவங்க கூட எல்லாம் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்றா. சொல்லிட்டு ஃப்ரெண்டு கூட விளையாடிட்டு இருக்கா. ஃப்ரெண்டும் நியோன் போன அப்புறம் அவ மெயில்ல இருந்து ஹீரோ கம்பெனிக்கு ரெசியூம் வந்து அனுப்பி விடுறா. கட் பண்ண அசிஸ்டன்ட் கேர்ள் ஹீரோ கிட்ட நியோன் ரெசியூமை காமிக்கிறா. ஹீரோவும் ஆசையை வாங்கி பாக்குறான். அசிஸ்டன்ட் கேர்ளும் நான் நியோனை பார்த்திருக்கேன், நல்லா நடிப்பா, நான் கூட கம்பெனில சைன் பண்ண கூப்பிட்டேன், ஆனா அவ வரலன்னு சொல்லிட்டா, ரெசியூம் வேற அனுப்பியிருக்கானே ஏதாச்சும் காரணமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றான். ஹீரோவும் சரிதான், எஸ் லெவல் கான்ட்ராக்ட் வந்து ரெடி பண்ண சொல்றான். அசிஸ்டன்ட் கேர்ளும் ஷாக் ஆகுறான். ஏன்னா எஸ் லெவல் கான்ட்ராக்ட்னா டாப் டென் ஆக்ட்ரஸுக்கு தான் கொடுப்பாங்க, நியோ நியூ ஆர்டிஸ்ட் தானே, அதான் ஷாக் ஆகுறா. ஹீரோவை நீ கான்ட்ராக்ட் ரெடி பண்றது நல்லா இருக்காது, நானே பண்றேன் அப்படின்னு சொல்றான். அசிஸ்டன்ட்களுக்கு ஷாக் மேல ஷாக்கா இருக்கு. கட் பண்ணா ஹீரோ நியோன் கிட்ட எப்படி பேசுறதுன்னு பேசி பாக்குறான். அப்போ அங்க நியோன் வர ஹீரோவை பார்த்ததும் ஃபேஸை மறைச்சிட்டு போறா. ஹீரோ பார்த்துட்டு பேசணும்னு சொல்றான். கட் பண்ணா ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்க. ஹீரோவும் கான்ட்ராக்டை பார்த்துட்டு இது எஸ் லெவல் கான்ட்ராக்ட், நீ உன் ரெசியூமை சென்ட் பண்ணனால நான் உனக்கு இது தரேன் அப்படின்னு சொல்றான். நியோனும் நான் அனுப்பலையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மொபைலா பாக்குறா. அப்பதான் ஃப்ரெண்ட் பார்த்த வேலைன்னு தெரியுது. ஹீரோ உன் ரெசியூமா உன் மெயில்ல இருந்து தான் வந்திருக்கு, எப்படி நீ சென்ட் பண்ணல அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேக்குறான். நியோனும் எல்லாரும் உன் கம்பெனில சேர விரும்ப மாட்டாங்கன்னு சொல்றான். ஹீரோ ஏன் உனக்கு சேர இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு கேட்க நியோனும் ஒன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டான். ஹீரோவும் ஏன் அந்த நெக்லஸை திருப்பி கொடுத்தா, அது எவ்வளவு வேல்யூன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். நியோனும் அப்ப ஏன் அதை எனக்கு கொடுத்தான்னு கேக்குறா. ஹீரோவும் ஒர்க் பத்தி பேசுறான். நீ என் கம்பெனில ஜாயின் பண்ண நிறைய ப்ராஜெக்ட் கிடைக்கும், உனக்கு தான் பண தேவை இருக்குல்லன்னு சொல்றான். நியோனும் நம்ம கான்ட்ராக்ட்னாலதான் மீட் பண்ணோம், அசிஸ்டன்ட் கேர்ளும் உன்னை கட்டுப்படுத்த கஷ்டம்னு சொன்னான், ஆனா நீ அப்படி கிடையாது, ஆனா நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட, கான்ட்ராக்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு கூட thanks சொல்லல, சாரி எல்லாத்துக்கும் சாரி அப்படின்னு சொல்லிட்டு போறா. ஹீரோவும் அப்படியே நியோனை பாக்குறான். அதோட இந்த வீடியோ முடியுது. இனி என்னாச்சுன்னு பார்க்கணும் மறக்காம Mister Sha dramas channel subscribe பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போட்ட நெக்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த வீடியோ பிடிச்சி லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. ட்ராமாஸ் பார்க்குறவங்களோட ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோலாம் பார்க்குறேன். உங்களிடம் விடைபெறுவது மிஸ்டர் ஷா.